தனிஷ்டா பஞ்சமி, ஆவிகளுடன் பேசி பணம் வர வைக்கலாமா? ஆவிகளால் பணம் குடிக்க முடியுமா? அன்பார்ந்த Sudharsan astrology remedies நேயர்களே, ஆவிகளுடன் பேசி பணம் வர வைக்க முடியுமா? உண்மையிலேயே பஞ்சாங்கத்தை எடுத்து பார்த்தீர்களானால் தனிஷ்டா பஞ்சமி என்று ஒன்று போட்டிருக்கும். இது சதயம், பூரட்டாதி, ரேவதி, அவிட்டம் இப்படி சில நட்சத்திரங்களிலே மரணம் அடைந்து விட்டால் வீடுகளை இவ்வளவு நாள் பூட்டி வைக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார்கள். தற்சமயம் எந்த வீட்டை பூட்டுவது? நாம் இருப்பதே வாடகை வீட்டில். சொந்த வீடாக இருந்தால் பூட்டி விடலாம். ஆனால் சொந்த வீடும் சில ரூம்களே பூட்டப்பட வேண்டும். தர்மம் மீறிய முறையில் பூட்டினால் அந்த வீடு கஷ்டப்படும். ஆனால் அந்த 16 தினங்களுக்குள் அந்த வீட்டில் என்று உணவு அருந்துகின்றோமோ அந்த உணவின் மூலமாக அந்த ஆவிகளுடைய தன்மை கெட்டதை செய்கின்றது. பிடதி வலிக்கின்றது, நெஞ்சு வலிக்கின்றது, கால் வீங்குகின்றது, பிரிதொரு மரணம் வருகின்றது. அதனால் இதை தனிஷ்டா பஞ்சமி என்று அழகாக சொல்வார்கள். அடைப்பு திறப்பு காலம் என்று. இது முடிந்த பிறகு தானம் கொடுப்பதை பற்றியும் சொல்லுவார்கள். உண்மையிலே தனிஷ்டா பஞ்சமியில் ஒரு மனிதன் இறந்து விட்டால் கண்டிப்பாக அங்கே பிரேதம் இருக்கின்றது என்று அர்த்தம். இதை ரொம்ப அழகாக சொல்ல வேண்டுமென்றால் அந்த பூட்டிய வீட்டில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிவிட்டு இரவு 12 முதல் 1 மணிக்குள் உட்கார்ந்து பாருங்கள், அங்கே ஏதாவது ஒரு மனச்சலனம் ஏற்படும். அந்த மனச்சலனம் தான் இது. அந்த மனச்சலனம் இருக்கும் நேரத்தில் பணம் கேட்டால் கொடுக்குமா? நல்ல ஆவி கொடுக்குமா, கெட்ட ஆவி கொடுக்குமா? இது இவர்களுடைய ஆராய்ச்சி. உண்மையிலே தனிஷ்டா பஞ்சமி என்று ஒன்று வரக்கூடிய நேரத்தில் ஒரு வீட்டில் ஆணோ பெண்ணோ மரணம் அடைந்து விட்டால் கண்டிப்பாக பண வரவு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதற்கு கார்த்திகை கிழங்கு என்று ஒன்று இருக்கின்றது. அந்த கார்த்திகை கிழங்கை வைத்து வழிபாடு பண்ணிவிட்டு அந்த அடைப்பு திறப்பு காலம் முடிந்தவன் தண்ணீரில் கொண்டு எரிந்து விட்டாலும் சரி, அல்லது வராகி அம்மனுக்கு படைக்கப்படுகின்ற கோரை கிழங்கை வைத்து வழிபாடு செய்தாலும் சரி. அது எப்படி என்றால் மாலையிலே தீபம் ஏற்றி தண்ணீர் வைப்பீர்கள் அந்த விளக்கின் முன்னால். அப்பொழுது கோரை கிழங்கு அல்லது கார்த்திகை கிழங்கை வைத்துவிட்டு அந்த கிழங்கை தினமும் பூஜை செய்து கொண்டே வந்து அந்த அடைப்பு திறப்பு காலம் முடியும் போது ஓடுகின்ற தண்ணீரிலே எரிந்துவிட்டால் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் யார் மரணம் அடைந்தார்களோ அவர்களே தெய்வமாக மாறி உங்கள் கேட்கும் பணத்தை கொடுப்பார்கள். உங்களுக்கு யாரிடம் பணம் கிடைக்கும் என்பதை மனதார உங்கள் மனமே சொல்லும். சவுண்ட் சிஸ்டம், டெலிபதி சிஸ்டம், இதில் உங்களுக்கு எது தேவையோ பேயை வைத்து சவுண்ட் சிஸ்டம் வைத்து கொண்டாலும் சரி, டெலிபதி சிஸ்டம் வைத்து ஆண்டவனை வழிபட்டாலும் சரி, மீண்டும் தொடர்பு கொள்வோம்.